அடுத்ததாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நமது அன்பு தலைவர் அவர்களுக்கு செங்கோல் வழங்கப்படுகிறது. தங்கமாப்பா சைடில் பாப்பாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
உரிமை மீட்க
கொஞ்சம்.
தலைமுறை காக்க, உரிமை மீட்க தலைமுறைகள் காக்க நூறு நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்பெண்ணத்தூர் பகுதியிலே தொகுதியிலே நகரத்தில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம், இது கூட்டம் சொல்றதா அல்லது மாநாடுன்னு சொல்றதா, கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் இவ்வளோ எழுச்சியோடு வேகத்தோடு ஆர்வத்தோடு நம்பிக்கையோடு இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்ற முழக்கத்தோடு என்னை அன்போடு வரவேற்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, தாய்மார்களே, விவசாய ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். நல்லா இருக்கீங்களா? என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? நீங்க நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம். இந்த நோக்கத்திற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த நோக்கத்திற்காகத்தான் நான் நூறு நாள் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். அது மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் புயல் வந்தாலும் என்ன வந்தாலும் நான் நடப்பேன், நடப்பேன், நடந்துகிட்டே இருப்பேன். தமிழ்நாடு முழுவதும் சென்று உங்களை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும், இந்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், கொடுங்கோல் ஆட்சி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நடைபயணம்.